மற்றும் வளங்கள் மற்றும் நுகர்வர் பாதுகாப்புத்துறை வேலூர் மாவட்ட மாவட்டத்தில் இன்று நடைபெற்று இருந்த இளம் நுகர்வர்களுக்கான நுகர்வோர் பாதுகாப்புச் சட்டம் குறித்த புத்தக பயிற்சிக்கு தலைமையிட்டு சிறப்புரை வழங்க வருகை நமது மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே மற்றும் மாவட்ட வளங்கள் அலுவலர்களே மற்றும் மாவட்ட நுகர்வோர் துறைநிறு உறுப்பினர் திரு பூரேஸ்வரர் அவர்களே இணைப்பறிவாளர் குற்றச்சாட்டு அலுவலர்களே புதுமை கல்வி அலுவலர்களே மற்றும் மாவட்ட நியமன அலுவலர் உணவு பாதுகாப்புத் தலைவர்களை அவர்கள் அனைவருக்கும் இது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இன்று நமது வேலூர் மாவட்டத்தில் நுகர்வோர் பாதுகாப்புச் சட்டம் குறித்த புத்தாக்க பயிற்சி வழங்குவதற்காக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த நிகழ்ச்சியில் நமது மாவட்ட நுகர்வோர் குழு உறுப்பினர் அவர்கள் நுகர்வோர் பாதுகாப்பு குறித்து விரிவாக வளர்க்க உள்ளார் இதற்கு முன்பாக நமது உணவு பாதுகாப்பு அலுவலர்கள் கலப்படம் குடித்து சிறப்பாக உரை வழங்கினார் அதனை அதை பின்பற்றி அனைவரும் பாதுகாப்பு சட்ட குறித்து தெரிந்து கொண்டு சிறப்பாக இது பண்ணி கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம்